Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, நம்ம மேகனா என்ன பண்ணுறாங்க, அந்த அவங்க கர்நாடகா அமைச்சர் வந்து இப்போ வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டு அமைச்சருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு, ஏதாவது ஹெல்ப் அவங்களுக்கு பண்ணுங்க அப்படின்ட்டு. நேராக நம்ம மேகனா மேடம் வந்துட்டு அந்த தொழில்துறை அமைச்சர் இருக்கார்ல, அங்கே போய் பார்க்க போகிறாங்க. அங்கே போனோடனே நம்ம தமிழை பற்றி சொல்கிறாங்க. தமிழை பற்றி ஏற்கனவே ஏற்கனவே அவருக்கு தெரியும்ல. அவர் சொல்கிறாரு, ஆமாம் எனக்கு அந்த குடும்பம் ரொம்ப பழக்கம், கோதையம்மாலாம் ரொம்ப எனக்கு பழக்கம், தமிழ் ரொம்ப திறமையான பையன். அந்த தமிழ் முத முதல்ல ஒரு லேத்து பற்ற ஸ்டார்ட் பண்ணும்போது நான் தான் போயிட்டு திறப்பு விழாவுக்கு போனேன். இப்போ என்னாச்சு தமிழுக்கு அப்படின்னு உடனே இதை மாதிரி சொல்கிறாங்க, இந்த பிரச்சனையெல்லாம் சொல்கிறாங்க மேகனா மேடம். அதுக்கு உடனே அவர் சொல்கிறாரு, இப்போ யார் மேலே உங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்னா, அர்ஜுன் தான் இது மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மேகனா சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் அப்படி பண்ண முடியாதுமா, ஒருத்தங்க மேலே ஆதாரம் இல்லாமல் டக்குன்னு அரெஸ்ட் பண்ண முடியாது, இந்த விஷயத்தில் என்னால் என்ன பண்ண முடியுங்கிறது எனக்கு தெரியலம்மா, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணால் சொல்லுங்கள், ஆனால் போலீஸை வந்து ப்ரெஷர் பண்ணலாம், சீக்கிரமே கண்டுபிடிச்சி தாங்கன்னு, மற்றபடி வேறு என்ன உணவி உதவி என்ன பண்ணணும்னு எனக்கு தெரில அப்படிங்கிறாரு. உடனே மேகனா வந்து அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தாக்கா தமிழ் வந்து ரொம்ப மனசு உடஞ்சி வீட்டுக்கு வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு அவங்க அம்மா கிட்டலாம். அப்போ க இது மாதிரி அசோசியேஷன் மீ மீட்டிங்கில் வந்துட்டு ஒரு ஓனர் வந்து இது மாதிரி பேசுனது எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு வந்து நமச்சி சொல்கிறாரு வீட்டில். சொன்னோன்னே எல்லாருமே வந்து கவலைப்படாத, எல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சரஸ்வதி கிட்ட வந்து புலம்புறாரு தமிழ், இதை மாதிரி இதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் உள்ள பேரே போயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் வந்துட்டு இந்த கம்பெனியெல்லாம் இழுத்து மூடிட்டு போயிடலான்னு பார்க்குறேன், எனக்கு என்னால் தாங்க முடியல, கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாரு. சரஸ்வதி வழக்கம் போல் ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் கோயிலுக்கு போயிட்டு சரஸ்வதி சாமி கும்பிட்றாங்க. இது மாதிரி அவர் ரொம்ப நல்ல இதுதான் பண்ணுறாரு, நேர்மையாக தான் இருக்கார், தமிழுக்கு எதுக்கு மேலும் மேலும் இப்படி கஷ்டத்தை கொடுக்குற, இந்த வண்டி மட்டும் க கிடைக்காம போனாக்கா இதோட ஆர்டரே கிடைக்காது, எங்களை நம்பி எவ்வளோ தொழிலாளிகள் இருக்காங்க, நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னே தெரில, நீ தான் காப்பாற்றணும்னு வேண்டிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தா மறுபடியும் சிஓவை பார்க்குறதுக்கு அங்கே போகிறாங்க, அந்த பெரிய கம்பெனிக்கு. அங்கே போனோன்னே தமிழும் நமச்சியும் அங்கே உட்காந்து பே உட்காந்துருக்காங்க. சிஓ கூப்பிட்டு பயங்கரமாக திட்டுறாரு, உங்கள் மேலே உள்ள நேர்மையே நான் இதுக்கப்புறம் நம்ப மாட்டேன், நீங்கள் பொய் சொல்கிறீங்க, என்னோடய பீஸெல்லாம் எடுத்து நீங்கள் வேறு ஒரு கம்பெனிக்கு ஆர்டர் எடுத்து அங்கே கொடுத்துட்டு இப்போ ஏமாத்துறீங்க அப்படி இப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதுக்கப்புறம் நான் ஆர்டரே கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு, இன்னையோட ஆர்டர் கேன்சலு, நீங்கள் வந்துட்டு என்னோடய மெட்டீரியல்லாம் திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காரு. இவர் எவ்வளோதோ கெஞ்சி பார்க்குறாரு, நமச்சியும் கெஞ்சுறாரு, தமிழும் கெஞ்சுறாங்க, ஆனால் அவர் ஒத்துக்கலை. இதுக்கப்புறம் வந்து பார்த்தாக்கா டக்குன்னு ஒருத்தர் ஒடியாடுறாரு. ஒடியாந்து வந்து சார் சார் இதை மாதிரி வந்துட்டு தமிழ் கம்பெனிலேருந்து கடைசி லோடு வந்து வந்துருச்சு சார் அப்படின்னு சொன்னோன்னா, வந்துருச்சா அப்படின்னு தமிழும் நமச்சியும் வெளியே சிஓ எல்லாம் வெளியில் ஓடி போய் பார்க்குறாங்க. பார்த்தாக்கா அங்கே வந்துட்டு நம்ம மேகனா மேடம் வந்துட்டு கெத்தாக பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு சூப்பராக வந்து கெத்தாக இறங்குறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நான் தான் மேகனா அப்படின்னு சொல்லி அந்த சிஓட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அவர் உடனே சொல்கிறாரு, எப்படி மேடம் கிடச்சிருச்சு, எப்படி லாரி திடீர்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னா, எதுவும் நடக்கும், எதை வந்து நம்ம வந்து நடக்கும்னு நினச்சி எதை செஞ்சாலும் நடக்கும், இதுக்கப்புறம் நீங்கள் தமிழுக்கு ஆர்டர் கொடுப்பீங்க தானே அப்படின்னு வேணா, இதுக்கப்புறம் எங்கள் ஆர்டர் ஃபுல்லாகவே தமிழுக்கு தான். சிஓ வந்து மன்னிப்பு கேட்குறாரு தமிழ்கிட்ட, என்னை மன்னிச்சிடுங்க தமிழ், சுச்சுவேஷன் அது மாதிரி, அதனால தான் நான் உங்களை திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு போயிட்டாரு. இப்போ வந்து பார்த்தாக்கா நமச்சி வந்து எல்லாருமே போயிட்டாங்க. அந்த இடத்துல தமிழ், மேகனா, நமச்சி மூணு பேர் தான் நிற்கிறாங்க. நமச்சி சொல்கிறார், மேடம் எப்படி மேடம் கண்டுபிடிச்சிங்க லாரியை அப்படின்ட்டு கேட்குறாரு. உடனே தமிழ் வந்து, தமிழ் இதுக்கப்புறம் உங்களுக்கு நிம்மதியாக, இதுக்கப்புறம்னாவது நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி மேகனா கேட்குறாங்க. உடனே மேகனாவை அப்படியே டக்குன்னு அப்படியே கட்டி பிடிச்சிடுறாரு தமிழ். ஏன்னா அவரோட சுச்சுவேஷன் அது மாதிரி, இதுக்கப்புறம் வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாதுன்னு நிற்கிற நிலமையில ஒருத்தவங்க வந்துட்டு கடைசி நேரத்தில் கடவுள் மாதிரி உதவி பண்ணும் பொழுது அந்த நேரத்தில் வேறு என்ன பண்ண முடியும்? அவர் வந்து அவரையே அறியாமல் அப்படியே மேகனாவை கட்டி பிடிச்சிடுறாரு. கட்டி பிடிச்சோன்னா நமச்சிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ யாராவது பார்த்துருவாங்களோ என்னமோன்ட்டு. ஆனால் அவரையே அறியாமல் அவர் வந்து கட்டி பிடிச்சிடுறாரு. மேகனாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. தமிழ் வந்து இந்த மாதிரி திடீர்னு கட்டி பிடிச்சோடனே உடனே வந்துட்டு, மேகனா நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை இப்போதைக்கு, நின் என்னோடய நேர்மைக்கே ஒரு வந்து ஒரு கேள்விக்குறியாக ஆயிடுச்சு, எல்லோரும் என்னை ஒரு மாதிரி பேசுனாங்க, இதுக்கப்புறம் ஒன்றுமே கிடையாதுன்னு நான் நின்றுட்டு இருந்தேன், இந்த நேரம் வந்து இந்த லாரியை கண்டுபிடி கண்டுபிடிச்சி எல்லாருக்கும் உயிர் கொடுத்துருக்கீங்க எம்மா அப்படின்னு சொல்லிட்டு மேகனா கையை பிடிச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி தமிழ் பேசுகிறாரு. இப்போ மேகனாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. தமிழுக்கு அப்போ நம்ம மேலே காதல் வந்துருச்சு போலன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் தமிழ் வந்து இன்றைக்கி இருந்த சுச்சுவேஷன் அது மாதிரி ஆர்ட்ரு கைவிட்டு போக போகுது, வேறு வழி கிடையாது, இதுக்கப்புறம் கம்பெனியை நடத்த முடியாது, இண்டஸ்ட்ரியில் பேர் கெட்ட பேர் ஆக போகுது அப்படின்னு அந்த இதில் அவர் கட்டி பிடிச்சிட்டாரு. கடைசி நேரத்தில் காப்பாற்றிட்டாங்களே. ஆனால் மேகனாவுக்கு வந்துட்டு தமிழ் வந்து நம்மளை விரும்புகிறாரோன்னு இன்னும் கொஞ்சம் அவர் மேலே காதல் வரப்போகுது, வந்துருச்சு, பார்க்கலாம். இதோட முடிச்சிருக்காங்க. என்ன ஆக போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். எல்லாத்துக்கும் கூடவே இருந்து குழி பறிக்கிற மாதிரி நம்ம நமச்சி தான் நிற்கிறாரு. தமிழ் தமிழுக்கு நல்லதும் நினைக்கிறாரு. ஆனால் வந்து இந்த ஒரு விஷயத்தில் வந்து மேகனா விஷயத்தில் மட்டும் அவர் சரஸ்வதிக்கு வந்து துரோகம் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாருங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இதோட முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.